வணக்கம் உறவுகளே, மீண்டும் இன்னொரு காணொலியோட உங்களை சந்திப்பது மகிழ்ச்சி. இந்த காணொளி வந்து ஆல்ரெடி உங்களுக்கு ஒரு காணொளி போட்டிருப்போம். பிலாப்பழத்தை ஆசையாக வெட்ட போய் அது ப்ளொப்பர் ஆயிட்டுது. இந்த வீடியோ வந்து அப்படி இல்லை, ஒரு பெரிய பலாப்பழம் கிடைச்சிருக்குது. அந்த பலாப்பழத்தை தான் நாங்கள் இன்றைக்கி சாப்பிட போகிறோம். அந்த வீடியோவை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம்.
எங்கேருந்து வந்த பிலாப்பழம்?
வாங்கோ. எங்கேருந்து வந்தது என்றால் கரணவாயிலிருந்து வந்தது. நெல்லியடி கரணவாயிலிருந்து வந்து அஹானா தாத்தா கொண்டு வந்தவர், என் மாமா கொண்டு தந்தவர்.
யார் கொண்டு வந்தது?
வடமாசி
வடமராட்சி வடமராட்சி மிகப்பெரிய பலாப்பழம்.
வடமராட்சியில் மிகப்பெரிய பலாப்பழம். ஆ
அந்த பலாப்பழத்தை தான் நாங்கள் சாப்பிட போகிறோம். வாங்க வீடியோவில் போய் பார்ப்போம்.
ஆ வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு நாங்கள் பலாப்பழம் வெட்ட போகிறோம். யாழ்ப்பாணம் எந்த இடம் பலாப்பழம்? கரணவாய்.
கரணவாய்.
கரணவாய் பலாப்பழம் வெட்ட போகிறோம். அதுக்கு முதல் இங்கே ஆயுதங்களை ரெடி பண்ணுவோம். கைக்கு எண்ணெயை பூசி,
ஏன் கைக்கு என்ன பூசுறது?
ஏனோ வலு வலுப்பாக இருக்கட்டும். சி அது வந்து பிளாக்கா பால் ஒட்டாமல் இருக்கிறது. கத்திக்கும் கைக்கும் எண்ணெயை பூசுறது. பூசி போட்டு சாப்பிட விரும்பினாக்களும் பூசுங்கோ. இப்போ நாங்கள் வெட்ட போகிறோம் பலாப்பழம். அன்றைக்கு பலாப்பழம் வெட்டி சொதப்பலா போயிட்டு இன்றைக்கு பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. வாங்க வாங்க வெட்டுவோம்.
வாங்க வாங்க வெட்டு வாங்க வாங்க வெட்டு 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 வெட்டு.
என்ன செய்கிறார் ஆஹான் அப்பா? என்ன வெட்டுறார்?
சாப்பிட வெட்டு.
அன்றைக்கு பிளாச்சி போச்சுன்னு இன்றைக்கு பெரிய பலாப்பழம்.
இன்றைக்கு பெரிய பலாப்பழம்.
இன்றைக்கும் என்ன பழம் காணாத போலடகு.
சாப்பிட்றாங்க.
இல்லை
ஓகே ஓகே.
இந்தாங்க.
இன்றைக்கு காணும். இன்றைக்கு
இனிக்குமா?
ஓ
கலரை காணையில் தான், ஆனால்
கலரை காண இல்லை.
ஆ கலர் விட்டீங்கன்னா இந்த இப்போ முழு
அழுகி போகிறது.
ம்
நல்ல பழம். பழம் இப்படித்தான் தட்டி பார்க்குறது. பொக்கு பொக்குன்னு கேட்கணும்.
சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க பாப்பா ஃபஸ்ட்டு.
இங்கே பாருங்க, பீஸ் ஆகும் மண்ணாகிறது.
மண் போட்டு நான் பால் வாரம்.
ஆனா பைக்கில் ஏறி நிற்கிறீங்க.
இங்கே வேறு ஃப்ளவர் வடிவான ஃப்ளவர் வேணா. ஆ வாவ்.
என்ன பலாப்பழம் வெட்டி நான் நிற்கிறது வருஷ கணக்காய்.
தாத்தா கொண்டு வந்த பலாப்பழம்.
ம்
ம்
ஏண்டா இங்கே பலாப்பழம் இல்லை, மரம் இல்லை.
மீசால பலாப்பழம் நல்லா இருக்கு.
என்ன நாளாக பலாப்பழம் வெறுத்து போய் விட்டது, வேண்டாம்.
ஏன் வெறுத்து போய் விட்டு நீங்க?
இந்தி சாப்பிட்ற சி
அலர்ஜிக்கா?
நிறைய சாப்பிடு.
இந்தி நிறைய சாப்பிட்டு சாப்பிட்டு வேணாம், பலாப்பழமே வேண்டாம்.
வேற யார் கொடுக்க போறீங்க?
யாரு கொடுக்குற? இப்படி போட்டு
மாமா வீட்டை கொண்டு
ம்
இப்படி போட்டு கொடுக்க அவன் மாட்டான் போகணும்.
இனி கொடுக்க போறீங்க.
தேங்காய்
என்னைய பூட்டுவோம். இருந்து பாருங்க அப்பாவோட பக்கத்துல இருந்து.
கொஞ்சம் சின்ன ஆகட்டும், இப்படி இருக்கட்டும்.
நரம்பு விட்டுங்க.
ரெண்டு பக்கத்தை பிளந்து விடுங்க. சுளையல் குறைவு போலடாது மே முண்டவது. உங்கண்ட வீட்டு பிளாப்பழம் கொஞ்சம் மஞ்சள் மஞ்சள் கலராக வரும்.
ஒவ்வொரு இடத்துல
ஆரஞ்சு கலரில் வரும்.
அது மணக்கும். விலகும் மரத்துல இருந்து விலகியே மணக்கும்.
அது வெடிச்சு தான் விழுகுது.
ஆய்
சக்கை சக்கையும் சாப்பிடலாம். அது
ஓ, சக்கையெல்லாம் டேஸ்டாக இருக்கும். அந்த அந்த நூல் நூல் மாதிரி இருக்குது.
சக்கையெல்லாம் பெருத்து எல்லாமே பெருத்து ம மரத்திலேயே மதம் பிடிச்ச மாதிரி வெடிக்கும்.
ஆ
அது ஒரே காலத்தான்.
வாங்க சாப்பிடுவோம் வாங்க. அஹானா அஹானா வாங்க சாப்பிடுவோம்.
ரைட், இப்போ இதை நாங்கள் இப்படி இப்படி விரித்து போட்டு பூ மாதிரி அப்படியே எடுத்து க்ளீன் பண்ணணும். அந்த கையில்
தாத்தா கொஞ்சம் விடுங்கோ.
தாத்தா கையில் இந்த மாதிரி பட்டு
அஹானா இந்தா.
சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க எப்படி இருக்குன்னு.
அஹானா வா ஓடியா.
ம், தேன் மாதிரி இருக்கு.
ம் ம்
உண்மையாவா?
ம்
எங்க நீ நீ வேறே இல்லை, வா சாப்பிட.
தேன் மாதிரி இருக்கு. வா, நீங்கள் எல்லாருக்கும் வட்டி கொடுப்போம் துண்டு. ரெண்டு கொடுங்க.
ஆ ஆ ஆ ஆ இங்கால் பக்கம் பெறணும்.
இங்கே இங்கே வா.
ம், இதை நீங்கள் பிடிச்சி சாப்பிடுங்க ரெண்டு பேரும்.
ம்
அடுத்ததை வெட்டுவோம். ஆ, நான் கவனம். ம், கிட்ட அஞ்சு வாங்க, அஞ்சு வாங்க.
கீழே
பிலாப்பழம் இருக்கலாம் வேணும், ஓடி வாங்கோ. இன்றைக்கு அந்த மாதிரி பிலாப்பழம் ஆப்பிட்டுருக்கு.
ஆ இந்த பிளாப்பழம் மட்டும் மட்டும் நான் பத்து மணி மணி சாப்பிடாம இருக்குது.
நல்ல ஒரு கட்டொன்று கட்ட போகிறோம். இப்போ பத்து மணி.
பதினொரு மணியாக போகும்.
இதை அதே இப்படி துடைச்சால் பால் எல்லாம் அப்படி இதுபட்டு வரும்.
வா ஐயா. ம் அப்படியும் ப்ராப்ளம் வாங்க தேவை.
பிலாக்கொட்டை இருக்குது. பிலாக்கொட்டை எடுத்து வச்சா நல்லா பொரியல் போடலாம், கூழுக்கு போடலாம்.
காட்டுங்க.
ஒரு ஒரு கிலோ பிலாக்கொட்டை என்ன விலை தெரியுமே?
ம் சந்தை இல்லையோ?
நானூறுரூவா. ஓ ஆ, அன்றைக்கு கேட்டால் நானூறு
நான்
ம்
நூறுரூவாயாம் கால் கிலோ. பிலாக்கொட்டைக்கு வந்த சோதனையை பார்த்தீங்களா?
அது
வேற இல்லை இங்கே பழம் வேணாம்.
ம், மீசால பிலாப்பழம் தான் நல்லன்னு சொல்கிறேன்.
ஆ நான் வரே இல்லை. ஓடியா.
இது நல்லா இருக்குது.
ஆ இந்தா. ஆ ஆனா
கொண்டாங்க பாப்பா.
அம்மம்மாவுக்கு என்ன மாதிரி
இந்தா.
ஆமாம்மா யோசிப்பேன்.
வளங்கள் இருக்கா இல்லையா? அம்மம்மாவுக்கு வளங்கள் இருக்கா இல்லையா?
அம்மம்மாவுக்கு வளங்கள் யோசிப்பேன்.
ஒரு சட்டம் ஒன்று எடுத்துக்கணும் தான் கட் பண்ணி போட்டு ஒரு சட்டம் ஒன்று எடுத்துன்னு வாங்குவோம். நாங்கள் ஆஞ்சி போடுவோம். தான் வடிவாக இருக்கும். பிலாப்பழம் தட்டில் ஆஞ்சி போட்டுட்டு நல்லா புட்டும் பிலாப்பழமும் சாப்பிட்டால் நல்லா தான் இருக்கும். பிறகு பிலாக்கொட்டையை பிறகு எடுப்போம்.
ம் அந்த மாதிரி இருக்கு.
அங்கால ரெண்டு பேரும் சத்தம் போடாம சாப்பிடணும்.
அடுத்த லைனுக்கு அடுத்த ரவுண்டுக்கு வந்துடுவேன் போல.
அதுதான்
நாங்கள் ஆஞ்சி விளையாடுறதுக்கு.
நாங்கள் இங்கே வீடியோ காட்டுறதுக்கு இடையில அங்கே முடிஞ்சிடும் போல இருக்குது.
சரி, அது இருக்கட்டும், அதை காட்ட வேணாம் நீங்கள்.
என்ன ஆனா மா ஆட்டுக்கும் மாட்டுக்கும் சாப்பாடாது.
ம் சரிச்சு பிடிச்சி இழுத்தி போடாதீங்க. சாப்பிடணும் போல இருக்கு, சாப்பிட விட்றாங்க இல்லை.
நான் இன்னும் சாப்பிடல.
பாருங்க கொடுமை, வாய் கையை கட்டினது வாய் கட்டுது இல்லை.
நானும் இல்லை சொல்லுவேன், நீ ரெண்டாயிரம் கொண்டு சாப்பிட்டுட்டீர்.
அப்படியே
ம் சரி, அப்புறம் அப்புறம் சாப்பிடு, அப்புறம் சாப்பிடு.
இல்லை, இப்படி சொன்னால் அப்புறம் அது சரியில்லை. இல்லை இந்தா ஆ இது வேறுங்க. ஆ சொல்லுங்க எப்படி இருக்குன்னு.
ம் நல்லா கலர் இல்லை, ஆனால்
தேன் மாதிரி இருக்கா?
தேன் மாதிரி இருக்கும்.
கலராக இருந்தால் இந்த அங்கே கூழாங்கல்.
கூழாம்பழம் இருக்குது, அது தெரியுமே. புட்டு இப்படி எடுக்கவே இல்லை,
இது இது பழுத்தா கூழாம்பழம் போல தான் வரும் போல.
அதான் அதான் அதான்.
அப்படியே எடுக்கவே இல்லை, ஆயவே இல்லை, அப்படியே பிச்சு பிச்சு சாப்பிடணும்.
இது பழுத்தா அப்படித்தான் வரும். கடைக்கு போயிட்டு பாரு, கொஞ்சம் கீழே இறங்கி வேறும்.
என்ன மாமா இன்னொரு இனம் ஒன்று இருக்கு பிலாப்பழம், அது என்ன? ஏதோ
இங்கால பலாப்பழம் ஆயினம்.
மாதிரி வரும்.
ஓ அதுக்கு வேறு பேர், பேர் ஒன்று இருக்குது, செந்தூரமோ செந்தூரமோ ஏதோ பாண்டியோ ஏதோ ஒரு பேர் ஒன்று இருக்கு.
இங்கால இவள் பைக்கில் ஏறி நின்று விளையாடி கொண்டிருக்கிறாள். ஆஹா, நான் பலாப்பழம் சாப்பிடுவோம்மா.
அது அந்த ஒரேஞ்ச் கலராக இருக்கும்.
ம் ம் ம்
சக்கை இந்த தோல் மட்டும்தான் மிஞ்சும் சாப்பிட்டா. உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்க அது என்ன பிலாப்பழம்.
அது துண்டு துண்டு தெரியுது. துண்டு
இந்த சக்கையெல்லாம் சாப்பிடலாம், அடி தோல் மட்டும்தான் மிஞ்சும். இதெல்லாம் இப்படியே பிச்சு சாப்பிடக்கூடிய பழங்களும் இருக்கு.
துண்டு துண்டெல்லாம் சாப்பிடலாம். பழம் தெரியுமா?
கையில் இது எனக்கு வை
வேரில் பழம் வரும்.
வைங்க
வேர்லேயே பழம் வரும். பழம். ம் ம் அடியில் மரத்துக்கு அடியில்.
நிலத்துல இருந்தோ.
பெரிய பலாப்பழம். இப்போ இது காணும் இன்றைக்கு
அப்போ அப்போ இன்றைக்கு ஒரு பிலாக்கொட்டை வெள்ளைக்கறி, பிலாக்கொட்டை பொரியல், பிலாக்கொட்டை அவியல்.
பன்னெண்டு மணிக்கு சொல்லுங்கோ. என்ன சமையல்காரம்மா சமைச்சு தருவோம்.
கிச்சன் பொறுப்பு அதை ரோடர் போடுறது தானே. அதான் பிலா.
இன்னும் முடியலையா?
ஆனால் இப்படி வரக்கூடாது. இது வந்து அந்த கரல் பழம்னு சொல்கிறது.
டேய் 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 டேய்,
ஆனால் வெளியில் வந்தால் ஒற்றுமையாக இருக்கணும். இதுக்கு என்னன்னு கத்துறது சும்மா. ஜ ஜ ஜ ஜ.
இவங்கள் ஒரு பக்கம் போறார்கள்.
ஆ இதை காட்டுங்க. இப்படி வந்தால் என்ன சொல்கிறது? கரலண்டு.
அதெல்லாம்
இது வந்து அந்த மு பிலாக்கொட்டை மதத்து வந்து இப்படி வாரது.
உள்ளுக்குள்ள
இது கரல் பழம்னு சொல்கிற நாங்கள், நீங்கள் எப்படி சொல்கிறதுயா?
உள்ளு உள்ளுக்கால வளர தொடங்குது.
சாப்பிடக்கூடாது.
சரியா? வளர வளர வலிக்கிறோம். கொட்டா கொட்டை வெடிச்சு
ஆ
பிலாக்கொட்டை இப்படி வெடித்து முளை வரையக்கா
இந்த இருக்கு, இந்த இருக்கு.
ஆ
அப்படி வரும்.
இப்படி வெட்டி வெடிச்சு வரும் வரும்.
முளை வரையக்கா அப்படி வரும். அது அப்படி வந்தால் அது ஒரு ஒரு ஸ்மெல் ஒன்று வரும். அதான் பிரச்சனை. சரி, நீங்கள் பஜ்ஜி போட்டு நடத்துங்க. சொல்லுங்க.
ஆ அம்மம்மாவுக்கு புட்டுக்கு போட்டு விடுங்கோ பலாப்பழம்.
கூட புட்டை வச்சு போட்டு வேணா இருந்தீங்க நல்லா இருக்கிறாரு.
ம், அதையும் சோதனை.
ம்
அதான் சொன்னாங்க சாப்பிட மாதிரி சொல்லுங்க.
என்ன ஒன்று ஒண்டா போடுறீங்க?
சுவர்காரருக்கு அளவாக தான் போதும்.
ஓ அளவா கொடுங்க அப்புறம் துவர்.
ரைட், கான் இந்த இந்த ஆ இந்த இதையும் போட்டு சரிதா.
ஏ கான் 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 இல்லை, இது அளவாண்டா இது சுவர்காரருக்கே கூடி போச்சுது. நீங்கள் என்ன இது?
கட் பண்ணி போட்டு போடலாம்.
அம்மம்மாவை கொண்டே கொடுப்போம். ஆஹா நானே அம்மம்மா எந்த அம்மா இந்த பலாப்பழம் புட்டு எங்கே போகுதென்றால் இப்படியே நடந்து கடையை நோக்கி போகுது. அம்மம்மா இன்றைக்கு மட்டும் மெலோவாம்,
ஆ, என்னன்னு நீங்கள் நினைச்ச ஒரு எழுபதெல்லாம் இந்தா அதில் இருக்கு.
அதுவும் கூட போட்டிருக்குது. அளவா சாப்பிட்டு நிப்பாட்டுங்கோ.
கலந்துரையாடலில் இலங்கையின் சுகாதார நிலைமைகளும் சுகாதாரம், ஊட்டச்சத்து பற்றாக்குறை
என்னப்பா என்ன நீங்கள் பாப்பம்.
சாப்பிட்டு பாருங்க,
ஜம்மி ஜம்மி அங்கே பின்னால் உள்ள
மற்றும் ஏனைய சுகாதார பிரச்சினைகள் தொடர்பாகவும் அது தொடர்பான சவால்கள் குறித்தும் அவதானம் செலுத்தப்பட்டுள்ளது. மலையக பகுதியில் வாழும் முதியோர், சிறுவர்கள், குழந்தைகள், பெண்கள் மற்றும் கர்ப்பிணி பெண்கள் ஆகியோரின் ஊட்டச்சத்தை அதிகரிப்பது தொடர்பாக சர்வதேச சுகாதார.
யம்மி.
நல்லா இருக்கா?
ஓ
நீங்கள் இந்த நியூஸ் பார்த்து வந்து நீங்களே.
ம் ம் உலகத்தில் என்ன நடக்குன்னு கேட்டுருவோம்.
ஆனால் இந்த அம்மம்மா சாப்பிட்றா பலாப்பழம்.
இந்த பிளாப்பழத்தோட தாரகாண்டி புட்டை மீனை கட்டி கொண்டேயும்
அது பலாப்பழம் வெட்டுறதுக்கு வெயிட் பண்ணி.
பெரிய பலாப்பழம் என்ன
ஆ ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் காலமை வெயிட் பண்ணி புட்டும் பலாப்பழம்.
வேறு
பதினோரு மணி மட்டும் வெயிட் பண்ணி இப்போ நாங்கள் புட்டும் பிலாப்பழம் சாப்பிட்றோம்.
ம்
ஐயோ ஆ
புட்டும் பிலாப்பழமும் சாப்பிட விருப்பமானாக்கள் ஓடி வாங்க, சாப்பிட போகிறோம்.
ம்
ம்,
நல்லா இருக்கும். மதிய சாப்பாடு அப்போ சமைக்கிறது வேறு தானே?
பாய் பஸ்ஸு.
பிளான் பண்ணிட்டால் வீட்டுக்காரி.
டேய் டேய், இங்கே
பிளான் பார்த்தீங்களா எப்படி?
மதிய சாப்பாடு இது காலமை சாப்பாடு. அப்போ மதிய சாப்பாடு மூணு மணிக்கு போட்டால் சரியா?
பாபானாக்கு என்ன பிள்ளைக்கு
அவள் சாப்பிட்டான்.
அப்போ புட்டும் பலாப்பழம் சீரைக்கு ஒரு வாசம் ஒன்று வரும். அந்த மாதிரி இருக்கும். நான் கதைக்கிறவன் விளங்க ஆரம்பிக்கிறேன்.
கூரை இருக்குது.
நான் தொடக்கூடாது.
ம்
ம் இப்போ நாங்கள் சாப்பிட்டு முடிஞ்சது பலாப்பழம். மிச்சத்தை வந்து பக்கத்து வீட்டுக்காரர் சொந்தக்காரருக்கு வெட்டி கொடுக்க போகிறோம்.
தனியாக சாப்பிட்டால் அப்புறம் வயிற்று குத்தம் கொடுக்காம சாப்பிட்டு
வயிற்று குத்துமா சரி மேஞ்ச பிலாப்பழம் சாப்பிட்டா அந்த அந்த பிலாப்பழத்தில் ஒரு இதொன்று எடுத்து எடுத்து சப்போடும்.
கொட்டை எடுத்து சப்பும்.
முதல்ல ஒரு துண்டு ஒன்று எடுத்து பேக்கை போட்டு
கொட்டை எடுத்து பச்சையா சாப்பிடுவோம் தானே, வயிற்று குத்தாது,
சப்பி அந்த சாறை விழுங்கினா வயிற்று குத்தாதான்.
செமிக்கும்.
அப்படி இது என்னடா இது புது நாணம்.
ஆ இந்தா இந்தாங்க புதுசாக கேள்விப்ப இது உங்கள் யாருக்கெல்லாம் தெரியும்?
அப்புறம்
புதுசாக கேள்விப்படுறாக்கள் என்ன கதை என்ன சொல்லுங்க.
மாமி ஆட்டு மாமி
இப்படி ஒரு துண்டொன்று எடுத்து பச்சையாக சப்பி போட்டு தோலை உரிச்சிட்டு பேக்கை போட கலண்டு வரும். ம் சப்பி போட்டு
அங்க போகல பாத்தியா நீ மாமி ஆட்டம்
சாறை விழுங்கி போட்டு துப்புங்க.
சாப்பி விழுங்க கூடாதா?
ஊதியாடு
விழுங்க நல்லா சாப்பிடாமங்க. ம்
ஊதியாடு ஊதியாடு ஊதியாடு
ம்
மாமி ஆடுறாங்க.
எத்தனை உண்டா பங்கு போட போறீங்க?
வெட்டி போட்டு பார்ப்போம் எத்தனை துண்டு வருதோ அத்தனை.
அடுத்தது
அப்படி இல்லை, இதை இப்போ மூண்டாக வெட்ட போகிறேன்.
அது மூன்று.
அதை மூண்டு இதை மூண்டாக்க போகிறேன். இப்போ இது இந்த ஒரு பாதியை மூண்டாக்க போகிறோம்.
ஆ
விளங்கிட்டேன்.
ஆ விளாங்கிட்டு
கத்தி நல்ல இது பால் ஒட்டு மணிதால பழைய கத்தியை தான் எடுத்த நாங்கள். அதாவது கொஞ்சம் கையால் தான் வெட்ட பண்ணி கிடக்கு,
கையால் தான் வெட்டுறது.
கத்தியால் தான் வெட்டு.
ஐயோ
கத்தியால் வெட்டுறது, கையால்
பிடிக்கிறது.
அமர்த்தி நல்ல கட்டி வெட்ட வேண்டி கிடக்கு. ரைட், இப்போ மூன்று பீஸ் ஆக்கியாச்சு. இப்போ எது எது யாருக்கு வேணும்?
இதை
இங்கே வந்து தாத்தா வீட்டுக்கு இது ரெண்டே கொடுப்பான். என்ன
இந்த இது நடுவங்களுக்கு.
ஏ இதுலேயும் சொத்து பிரச்சனையே, பலாப்பழம் பங்குறதுலேயும் பிரச்சனை.
ஓ ம் மாமாவுக்கு அந்த பெருசையும்
என்னடா இதையும் இதையாக உண்டு.
ஆ
ம்
ரைட்,
இந்த ரெண்டு அந்த கறி அந்த கறியை வெட்டுங்க குறும்ப.
அதை மூன்றாகும்.
அந்த கறியை கொஞ்சம் ஒரு மேலே கிடக்கூடாது தானே,
இதா இதா ஓ இதுதான் சக்கையா இருக்குது.
இங்கே இங்கால் பக்கம் இங்கால் பக்கம் இந்த கறி.
இது எது நீங்கள்
ம்
அங்காலே கொஞ்சம் இது மேலே கிடக்கூடாது.
சரி அக்கால ஓகே பழம்.
அது ஓகேயா?
இந்த ஒன்றுக்கு ஒரு ஆளுக்கு.
முண்டு சரியா?
ம் ரைட், அவ்வளோதான் பங்கு.
அது சரி. இப்போ எங்கிட்ட
சரி, லோஜிக்கு இதில் ஒரு துண்டு வேணும்.
ஓ அந்த நாளையும் வச்சுட்டு
ரைட், இதோட வீடியோ முடிக்கிறோம். பலாப்பழம் பங்கிட்டு கொடுத்தாச்சு. காட்டுங்க. இது ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது வீட்டுக்கு கொடுக்க போகிறோம்.
ஆ.
ரைட், ஓகே, பாய் பாய். அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.